மகாலட்சுமி தாயார் வந்து தவம் செய்த குகை. மகாலட்சுமி தாயார் வந்து தவம் செய்த இடம். பாறை மேலே இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க அந்த காலத்துலேயே. திருச்சியிலேயே ஒன் ஆஃப் the ரொம்ப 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 பழமையான கோவில். இந்த பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் பெயிண்ட், அதாவது இந்த இலை, அந்த மூங்கில் பெயிண்ட்டு, அதை வச்சு தான் வந்து இது எல்லாமே பெயிண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
நம்ம வாழும் காலத்தில் ஒரு தடவைனாலும் வந்து நம்ம இந்த கோவிலை தரிசனம் பண்ணோம்னா பெரும் புண்ணியம் கிடைக்கும்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேயே ஒன் ஆஃப் the ரொம்ப ரொம்ப ரொம்ப
பழமையான கோவில் திருவெள்ளரை Pundarikaksha perumal கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதே மாதிரி 108 திவ்ய தேச கோவில்களில் திருவெள்ளரை கோவிலும் பார்த்தீங்கன்னா ஒன்று.
அதை வந்து நம்ம பிரதர் தான் நம்ம கூப்பிட்டு வந்திருக்காரு. இந்த வந்து இந்த கோவில் உங்கள் பேருங்க?
வாங்க, வணக்கம். என் பேர் ஸ்ரீவாரி டிராவல்ஸ் சிலம்பரசன்.
சிலம்பரசன். நம்மளுடைய பஸ் ஓனர் தான் வந்து நம்மளை வந்து இன்னைக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. ஓகேங்களா? பழமையான கோயில் தான். இந்த கோயிலுக்கு நான் வந்ததே இல்லை. அதனால் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்திருக்கோம். அதே நம்ம ஃபஸ்ட் டைமே நம்ம விளாக் பண்ண போகிறோம். நம்மளுடைய இன்றைக்கி இந்த வீடியோவுடைய கைடு பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் தான். அதனால் வந்து நம்ம இந்த வீடியோ சூப்பராக இருக்க போது. கோவிலே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். அது வந்து இப்போ ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது உங்களுக்கு பேக் கேமரா போட்டு கோபுரத்தை காமிக்கிறேன். அப்புறம் இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். மற்றதை வேணால் நம்ம தெரிஞ்சுட்டு சொல்லுவோம்.
இந்த கோயில் வந்து ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரே வந்து இங்கே தவம் செஞ்சதாக ஒரு ஐதீகமாக இங்கே இருக்கிற ஐயர்களெல்லாம் சொன்னாங்க. அந்த குகையும் வந்து நம்ம பின்னாடி வந்து பார்க்கலாம். உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அப்படியே போக போக அப்படியே நம்ம கோயிலை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த கோவிலுடைய ராஜகோபுரத்தை பாருங்கள்.
முதலில் வந்து பெருமாளிற்கு வந்து உரிய துளசி மாலையும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் விருப்பமான தாமரை பூவையும் வாங்கி கொண்டு இப்பொழுது நமது டீமுடன் கோயிலுக்குள் நுழைகிறோம்.
ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து திருவெள்ளரை கோவிலுடைய மெயின் ராஜகோபுரம், வடக்கு ராஜகோபுரம். ஓகேங்களா? கோவில் வந்து பழமையான கோவில். அதே மாதிரி பாருங்கள், இந்த ராஜகோபுரமும் பார்த்தீங்கன்னா செம பழமையான கோவில். அதே மாதிரி இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், திருப்பணிகள் வேலைகள் போயிட்டுருக்கு. ஓகே, வாங்க அப்படியே நம்ம போகலாம். இங்கேயே போட்டிருக்கு பாருங்கள், அருள்மிகு புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோவில் திருவெள்ளரை அப்படின்னு சொல்லி போர்ட்லேயே நம்ம போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த சிறப்புமிக்க கோவில் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா trichy மாவட்டம் திருவெள்ளரை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. நம்ம திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா துறையூர் போகிற ரோட்டில் இருக்குது. trichy மாவட்டத்துலேருந்து 17 கிலோமீட்டரில் இந்த சிறப்பான கோவில் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு பார்க்க வேண்டிய கோவில். perumal கோவிலே பார்த்தீங்கன்னா ஒரு தொன்மையான கோவில்னே சொல்லலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கட்டுமான பணி வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம ராஜகோபுரத்துலேயே நம்ம உள்ளே வர முடியாது. சைடில் இப்போதைக்கு வரோம். கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துலேயே வரலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உள்ளே இருக்கிற பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேரும் உண்டு, தாமரை கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பெருமாளை வந்து. ஓகே, வாங்க அப்படியே நம்ம வந்து உள்ளே போவோம். கோவிலுடைய செவர்கள் எல்லாமே பாருங்களேன், நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம கோவிலோடைய perumal கோவிலுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டோம். உள்ளே தான் வந்து perumal இருக்கார். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடி பலிபீடம் இருக்குது. அப்படியே அதையும் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு தாயார் சன்னதி அந்த சைடில் இருக்குது, அதையும் தரிசனம் பண்ணிடலாம். நுழைவாயிலுக்குள்ளே அப்படியே நம்ம உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா கோவிலோடைய சுவட்டில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய சிலை வச்சுருக்காங்க. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேச்சுரல் பெயிண்டிங், அந்த மூங்கில் இலை தலைகள் வச்சு பண்ண பெயிண்டிங்ஸ். ஆமாம். ஓகே, வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போயிடுவோம். அப்படியே நம்ம இந்த கோயிலுக்குள்ளே நம்ம வரும்போதே பார்த்தீங்கன்னா சரியான ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. கோயிலை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். கன்ஃபார்ம் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதே மாதிரி கோவிலோடைய டைமிங் போட்டிருக்கு பாருங்கள். காலையில் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வந்து கோவிலோடைய நடை திறந்துருவாங்க. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 8:30க்கு கோவில் வந்து பூட்டிடுவாங்க. இந்த டைமில் நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே வந்து நம்ம உத்தராயணம் அப்படிங்கிற ஒரு வாசல் வழியாக வந்து இன்றைக்கி நம்ம பெருமாளை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். சிறப்பான முறையில் நம்ம பெருமாளை வந்து தரிசனம் பண்ணியாச்சு.
ஓகே, உள் பிரகாரம் ஒன்று இருக்கும், அதுக்குள்ள ஒரு பிரகாரம் இருக்கு.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம தாயார் சந்நிதிக்கு வந்திருக்கோம். ஓகே, தாயாரையும் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். கோயிலுக்குள்ளே வந்து கருவறைக்குள்ளே நம்ம எப்பயுமே வந்து நம்ம வீடியோ கவர் பண்ண மாட்டோம். அதனால தான் நான் வந்து அங்கே perumal சன்னதிலையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த தூண்கள் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஓகே, இருங்க, நான் தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம உள்ளே போய் தாயாரை வந்து நம்ம சேவிச்சாச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயில்
வந்து 108 திவ்ய தேச perumal கோவிலில் 4வது perumal கோவில்.
அப்புறம் இந்த கோயிலுடைய வரலாறுகள் சிறப்புகள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. ஓகே, நம்ம அப்படியே வந்து நம்ம கோயிலோடைய டூர் மட்டும் அப்படியே நம்ம பார்த்துட்டு இல்லை, நீங்கள் நேரில் இங்கே இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற அர்ச்சகர் ஐயர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. உள்ளே எங்களுக்கும் நிறையா வரலாறுலாம் சொன்னாங்க. பட் ஆனால் நம்ம கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே எப்பயுமே நம்ம வீடியோ எடுக்க மாட்டோம். அதனால தான் வந்து நம்ம கவர் பண்ணல. வந்து சக்கரத்தாழ்வாருடைய சன்னதி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒவ்வொன்று தூண்கள் எல்லாமே பாருங்களே. உண்மையாகவே சொல்கிறேன், வேறு லெவல். இருங்க, நான் போய் சக்கரத்தாழ்வாரையும் பார்த்தீங்கன்னா சேவிச்சுட்டு வரேன். உள்ளே வந்து சக்கரத்தாழ்வார் வந்து இந்த மாதிரி தான் இருப்பார். ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரை பார்த்தீங்கன்னா நம்ம சேவித்தோம். சக்கரத்தாழ்வாருடைய முன் பக்கம் வந்து சக்கரத்தாழ்வார், பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர். உள்ளே பார்த்தீங்கன்னா பழமையான சிலை சூப்பராக இருந்தது. ஓகே, அப்படியே வாங்க, அப்படியே நம்ம பாருங்கள் கோயிலுடைய பேக் சைடு செம்மையாக இருக்குது. இங்கே இப்போ மட்டும் நம்ம மட்டும்தான் இருக்கிறனால செம்ம ஒரு வைப்ரேஷன், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. trichy யில் பார்த்தீங்கன்னா நிறைய பழமையான கோயில்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக trichy யிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஹாய் ஹாய் ஹாய். trichy யில் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வரலைன்னா வந்து மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி கோயிலுக்கு பின்னாடி உள்ளே வந்து லட்சுமி நரசிம்மர், பெரியாழ்வார், ஆண்டாள் தாயார், ஆஞ்சநேயர். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணியாச்சு. உண்மையாகவே இங்கே உள்ள காரி சக்தி ஆஞ்சநேயர் சுவாமி எல்லாமே ஒரு ஒரு சாமிக்குமே ஒரு ஒரு வரலாறு நல்லா பெருசாக இருக்குது. ஆஞ்சநேயருக்கு வந்து காரிய சித்தி ஆஞ்சநேயர், ஆண்டாள், சக்கரத்தாழ்வாருக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆழ்வார், பின்னாடி யோக நரசிம்மர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரலாறு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ கோவிலுடைய ரெண்டாவது பிரகாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பிரதர் சொல்லுவார். சொல்லுங்கள்.
இங்கே தான் வந்து நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து தவம் செஞ்சு பெருமாளை வந்து மனமுருகி வேண்டி பிரார்த்தனை செஞ்ச இடம். அந்த இடத்த நோக்கி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம்.
வாங்க போய் பார்ப்போம்.
இந்த போர்டில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி 1200ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து இந்த நிலையில தான் இருந்திருக்கு. அதாவது இப்போ இருக்கிற மாதிரி. இப்போ வந்து ஒரு 800 ஆண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் வந்து இப்போ கட்டடப்பணி வந்து போயிட்டுருக்கு. முழுமையாக வந்து இந்த மாதிரி வந்து அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கீழே வந்து இந்த போர்ட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ராஜகோபுரத்துலேருந்து சைடில் வழியாக தான் நம்ம வந்து உள்ளே வருவோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வச்சுருக்காங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மார்க்கண்டேய ரிஷியும் மகாலட்சுமி தாயாரும் பார்த்தீங்கன்னா குகை செஞ்ச, அதாவது தவம் இருந்த குகை இங்கே இருக்குது பாருங்க. நம்ம உள்ள முன்னாடி போகிறதுக்கு நம்ம என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை welcome பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா முருகருடைய வாகனமான மயில் இருக்குது. ஆஹா, இந்த இடம் பாருங்கள், செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு கார்டன் மாதிரி இருக்குது. ஃபுல்லாக மரம் சூழ்ந்த இடத்துல சூப்பரான ஒரு லொக்கேஷனு. நான் சொன்னல ஆரம்பத்தில் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறையோடைய மேலே கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பாறை, பெரிய பாறை. இந்த பாறை மேலே சூப்பராக கோவில் கட்டியிருக்காங்க. இருங்க, நான் உங்களுக்கு கீழே போய் இறங்கி இன்னுமே நல்லா நீட்டாக காமிக்கிறேன். வாங்க நம்ம அப்படியே போவோம். ஓகே, அப்படியே சூப்பராக சரியான லொக்கேஷன். இந்த இடத்துல பாருங்கள், சூப்பராக அந்த பேர்ட்ஸோட சவுண்டில் நம்ம மட்டும், நம்ம 3 பேர் மட்டும் 4 பேர் மட்டும் நம்ம போயிட்டுருக்கோம். சரியான ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து நம்ம அந்த குகை கோவில், அதாவது மகாலட்சுமி தாயார் தவம் செய்த இடத்துக்கு இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். அந்த என்ட்ரன்ஸ்லேயே பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஆலமரம் இருக்குன்னு. பயங்கரமாக விழுதோட சூப்பராக ஒரு ஆலமரம் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா 100-200 ஆண்டுகளுக்கு மேலே இருக்க மாட்டிருக்கு. அந்த ஆலமரத்து மேலே அழகாக ஒரு சூப்பராக மயில் கொண்டு இருக்கு பாருங்கள். இங்கே மயில் அதிகமாக இருக்குங்க.
வந்து மகாலட்சுமி தாயார் வந்து தவம் செய்த குகை பாருங்க. அப்படியே பாறைக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு குகை கோவில். ஆஹா, சரியான லொகேஷன். இன்னைக்கு நம்ம வந்தது செம ஒர்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து தவம் செய்த இடம் பாருங்க, குகை. Super super. அப்படியே ஆப்போசிட்டில் வந்து மார்கண்டேயர் வந்து தவம் செய்த இடம். அமைதியான இந்த சூப்பரான இந்த இடத்துல நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம ஒரு அமைதியாக மெடிடேஷன் பண்ணிட்டு போயிடுவோம். தெரியுது பாருங்க, கரெக்டாக அந்த கோயில் வந்து பாறை, இந்த பாறை மேலே இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க அந்த காலத்துலேயே வந்து. சிலது இப்போ இந்த இதெல்லாமே ரினோவேட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் அந்த கோயிலுடைய திருப்பணிகள் வேலையிலுமே பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அந்த உள்ளே கொஞ்சம் பழமை வாய்ந்தது, பழமை மாறாமல் அப்படியே இருக்குது.
ஓகே, இந்த இடம் எல்லாமே பாருங்களேன் சூப்பராக இருக்குது. கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா ஒர்த்துனா ஒர்த்து தான், செம்ம ஒர்த்து. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு நல்லா தியானமோ ஒரு மௌனம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் கூட அமைதியாக நம்ம இந்த இடத்துல உட்காந்தோம்னா மனசே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நிம்மதியாகவும் இருக்கும். அதே மாதிரி கடவுளுடைய கிரேஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, வாங்க நம்ம அப்படியே போவோம். எந்த இடத்துல நம்ம வந்தாலும் நம்ம வந்து அங்கே நீட்டாக இருக்கணும். எந்த ஒரு பிளாஸ்டிக் பேக்ஸையோ வேறு எதுவுமே நம்ம போடாமல் எல்லா கோயிலையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஓகே, நம்ம பப்ளிக் வந்து நம்ம நீட்டாக வந்து சுத்தமாக வச்சுருந்தா தான் கோயில் வந்து அந்த பழமை மாறாமல் இருக்கும். பாருங்க, இங்கெல்லாம் சூப்பராக மரங்கள்லாம் நிறைந்த சூப்பரான இடத்துல இப்போ நம்ம விளாக் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம்.
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம கோவிலுடைய பிரகாரத்தை நம்ம சுற்றி வந்தோடனையும் சைடில் பார்த்தீங்கன்னா மணவாள மாமுனிகள் சன்னதி இருக்குது. நம்ம இங்கேயே வந்து அப்படியே வந்து சூப்பராக வந்து தரிசனத்தை பண்ணிவிட்டு அப்படியே வந்து இந்த வீடியோவை நம்ம எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்புறம் நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க.